தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மலேசிய இந்திய குத்தகையாளர் சங்கத்தின் ஆண்டு பொதுக்கூட்டம் தலைவர் பதவிக்கு போட்டி. மலேசிய இந்திய குத்தகையாளர் சங்கத்தின் ஆண்டு பொதுக்கூட்டம் இம்மாதம் ஐந்தாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவிருக்கின்றது. பத்துகேவ்ஸ் ஷெங்கா மண்டபத்தில் காலை ஆண்டு கூட்டமும் அதன் பின்னர் தேர்தலும் நடைபெறவுள்ளது. சங்கத்தின் செயலவை பொறுப்பிற்கு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவிகளுக்கு போட்டி நிலவுகிறது. தலைவர் பதவிக்கு முன்னாள் உதவி தலைவர் சரவணன் போட்டியிடுகிறார். துணைத் தலைவர் பதவிக்கு பார்த்திபன் போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்மட்ட பொறுப்பிற்கு போட்டியிடுவதற்கான காரணத்தை அவ்விருவரும் தமிழ் நேசனுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தனர். அதோடு இளம் வயதினரான சரவணன் மற்றும் பார்த்திபனுக்கு உறுப்பினர்கள் ஏன் ஆதரவளிக்க வேண்டும் என்ற காரணங்களை மலேசிய துணை குத்தகையாளர் சங்கத்தின் தலைவர் சந்திரா எல் பிரகாஷ் முன்வைத்துள்ளார்.
நான் என் பேர் சந்திரா எல் ராம் பிரகாஷ். நான் ஒரு குத்தகையாளர். நான் வந்து மலேசியன் சப் கான்ட்ராக்டர் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் டெசிக்னேட்டாக இருக்கேன். இப்போ ஏன் நான் இவங்களுக்கு ஆதரவு தரணும், நான் ஏன் இவருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு என்னை கேட்டிங்கன்னா, ஒன்றாவது வந்து இவங்க வந்து they are new, they are not embroiled in any politics. So இவங்க இப்போ ரெண்டு வருஷம் தான் கேட்குறாங்க. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலு மாதத்தில் வந்துடும். And they are young, they are hard working, they have new ideas. இன்னைக்கு நம்ம சமுதாயம் பொருளாதாரத்தில் அப்படியே சுருங்கிக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு பர்சன்ட் குறைவாக இருக்கு. இந்தியர்கள் வியாபாரம் இந்தியர்களுக்கு போனால் மட்டுமே இன்னைக்கு நம்ம காப்பாற்றக்கூடிய முறையில் இருக்கோம். ஸோ இதை வந்து இறங்கி தரையில் இறங்கி வேலை செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு உழைப்பாளிகள் தேவை. என்ன மாதிரி ஒரு அறுபது வயசு எழுபது வயசுக்காரவங்களாம் போய் இறங்கி வேலை செய்கிறதுக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாயிரும். ஸோ இவங்க ஒரு நாள் ஒரு வாரத்தில் இவங்க சொன்ன மாதிரி மாதத்துக்கு மாதம் மெம்பர்ஸை கூப்பிட்டு என்கேஜ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. மாதமாக வாரத்துக்கு வாரம் யூத்ஸை கூப்பிட்டு விதவிதமான ட்ரைனிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதாரத்தில் சங்கம் ஸ்ட்ராங்காக இருக்கும். So financially they are not depend on any funds or any. The only thing is they are quite successful people. So மிந்தி உள்ள எலிகேஷன் மாதிரி காசு திருடுறதோ இல்லை அந்த மாதிரி சா அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது நம்ம இந்த மாதிரி யூத்ஸ் வரும்போது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இல்லை இவர் எனக்கு தெரிஞ்சவர், அவர் அந்த பதவி உள்ளவர், அந்த பட்டம் உள்ளவர், அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டே போகணும்னா I think we are just going to stuck in the cycle of vicious cycle of poverty. So let's give them chance. இந்த வாட்டி கொடுப்போம், அவங்க ரிப்போர்ட் கார்டு கேட்போம். The next time they don't do, they don't deliver, then we know what to do, we don't support them. But now I feel They are hard working and they need our support. இப்போ நம்ம நம்மளோட இதுலேயே ஒரு நூற்றி இருபது பேர் இருக்கோம் ஓட்டு போடுறதுக்கு. So I think they are in winning team. But personal அப்பீல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, I think the best thing is let support them. They came, they they declared their intentions. So I am supporting them as my fellow members. I hope you too will support them. And let's move on. Let's make them great. Let's give them an opportunity. Thank you. இந்த இருபத்தி மூணு வருடமான இந்த சங்கம் ஒரு ரெலவனானது, ஒரு முக்கியமான சங்கமா இந்தியர்களை பிரதிநிதித்து இருந்தது. முன்னாள் அரசாங்கத்தை, ஐ மீன் அரசாங்க பொலிட்டிக்கல் கிளைமேட்ல இந்தியர்களுக்குன்னு ஒரு மினிஸ்டர் இருப்பாங்க. அவங்க வந்து யூஸ்வலி வந்து ஒரு ஒர்க்ஸ் மினிஸ்டரியோடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பாங்க. இதை பாவிச்சு, இந்த பொசிஷனை பாவிச்சு அந்த மினிஸ்டர் வந்து நம்ம இந்தியர்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருந்தாங்க. இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து பிகேஐஎம்க்கு ஒரு பில்டிங், ரெண்டு பில்டிங் இருக்குன்னா, ரெண்டு லாட் இருக்கு, நாலு மாடி கட்டடம் அப்படின்னு இருக்குன்னு சொன்னா துன் சாமிவேலுவை தான் நன்றி சொல்லணும். இந்தியர்களுக்குன்னு ஒரு கான்ட்ராக்டர் சங்கம் இருக்கு, அந்த சங்கத்துக்கு அந்த பில்டிங் இருக்குன்னா அவரு தான் காரணம்னு கூட சொல்லிக்கணும். Let's be blunt, டிப்ளோமேட்டிக்காக பேச வேணாம் நம்ம, ஓகே. ஆனா என்ன இப்போ உள்ள இப்போ இருபத்தி மூணு வருடங்கள் கடந்து இன்னைக்கு திரும்பி பார்க்கும் பொழுது பிகேஐஎம் இந்தியர்களுக்கு ரெலவன்ஸா தேவையா? ஏன்னா இந்தியர்கள்னு போயிட்டு நம்ம பிரதிநிதித்து எங்களுக்கு வேலை கொடுன்னு அரசாங்கத்திட்ட இன்னைக்கு கேட்க முடியாத காரணத்துல we can't ask, I am Indian, give me a quota, give me a uh, construction job அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. அரசியல் சூழ்நிலை அப்படி நிற்கிது. அதை நம்ம ரீபிராண்டிங் பண்ண போறோமா, இல்லை இந்த சங்கம் இன்னும் நம்மளுக்கு தேவையா, இல்லை நம்ம தலைவர்கள் சரியான முறையில சரியான திசையில நம்மளை கூட்டிட்டு போயிருக்காங்களா, இதெல்லாம் இன்னைக்கு உரையாட போறோம். மெயின்லி ஏன் உரையாட போறோம்னா, இந்த வரும் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இன்னும் ரெண்டு நாள்ல சங்கத்தின் ஆண்டு கூட்டம் நடக்குது. அதுல எலெக்ஷன் வருது, தேர்தல் வருது. முக்கியமா இரண்டு வருங்கால தலைவர்கள் நம்மளோட இன்னைக்கு உட்காந்துருக்காங்க. பேச போறோம், விரிவா பேச போறோம், நிறைய விஷயம் பேச போறோம். அதுல நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன் திரு சரவணன், இவர் ஒரு குத்தகையாளர். திரு பார்த்திபன். திரு சரவணன் பிரசிடென்சிக்கு போறாரு, is going for president. So we are going to ask why we should vote for you. Okay, we want to ask you directly. And I think இருபத்தி மூணு வருட சரித்திரத்தில் இன்னைக்கு தான் முத முத யூடியூப்பில் இல்லை டைரெக்டாக பேசி you are approaching your members to ask for support, why they should vote for you. அவ்வளோதான். ஏன் நான் உனக்கு ஓட் போடணும் அப்படின்னு. இப்போ கேள்விகள் வந்து டிப்ளமேட்டிக்காக இருக்காது, இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் இந்த மேடை பேச்செல்லாம் கேட்டு சலிச்சு போச்சு. நம்மளுக்கு வந்து என்னோட சரவணன் எனக்கு என்ன செய்வார், என்னோட பார்த்திபன் எனக்கு என்ன செய்வார், நான் தான் அவருக்கு ஓட்டு போட்டேன், அதை டெலிவரி பண்ணாரா, ப்ராமிஸ் பண்ணதை டெலிவரி பண்ணாரா, இல்லை இதை பற்றி அப்புறம் என்ன மிஸ்டேக் என்ன நடந்துச்சு, நமக்குள்ளே என்ன நடந்துச்சு. அதாவது இந்த இருபத்தி மூணு வருஷமாக நல்லா எல்லாம் இருந்தாங்க, நல்லா ஜி செவன் கான்ட்ராக்டர்லாம் இருந்தாங்க, ஆர்கனைஸ் பண்ணாங்க, கொஞ்சம் வேலைங்களும் எடுத்தாங்க, தமிழ் ஸ்கூல் ரிப்பேர் பண்ணுற வேலை அந்த மாதிரி வேலைங்கள்லாம் அரசாங்கத்திட்ட கேட்டு எடுத்தாங்க, சங்கத்துடைய உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் வேலையும் கொடுத்தாங்க. இது வந்து நான் சொல்கிறது வந்து பத்து பத்து வருஷத்துக்கு முன்னுக்குள்ளே நடந்த கதை. அதுக்கப்புறம் பில்டிங் வாங்கினாங்க, அதுக்கப்புறம் அப்படியே நின்று போச்சு. ப்ராக்டிக்கலி வெளியே இருந்து பார்க்கும்போது இப்படின்னு ஒரு சங்கம் இருக்கா அப்படின்னு என்ன மாதிரி ஆளுங்க பார்ப்பாங்க. நாங்களும் வெளியே இருந்தோம், உங்கள் சங்கத்தில் உள்ள ஒரு இப்போதைக்கு உங்கள் சங்கத்தில் உறுப்பினர் கிடையாது. Talking B forty M forty எடுத்துக்கிட்டோம்னா அரசாங்கம் நம்மளுக்கு உதவி பண்ணுறது இல்லை, அரசாங்கத்திலிருந்து ஜாப்ஸ் வரதில்லை. ஆனால் நம்மளுக்கு தெரியல, எழுபது பர்சன்ட் வேலை வந்து ப்ரைவேட் செக்டரில் இருக்கு. இப்போ நாங்களாம் செய்கிறது வந்து முழுக்க முழுக்க ப்ரைவேட் செக்டர் வேலை தான். ஸோ அதுக்கு ஆனால் ப்ரைவேட் செக்டரில் செய்யணும்னா there lot of other criteria needed. First thing வந்து நீங்கள் ஹைலி ஸ்கில்லாக இருக்கணும், ஹைலி ப்ரொஃபஷனலாக இருக்கணும். உங்கள் உங்களுக்கு மேலே ஆளுங்க அழகாக செஞ்சிட முடியாத அளவுக்கு நீங்கள் திறமையாக இருக்கணும். இப்போ நம்ம ஜெனரேஷன்லாம் இறங்கி ஓவர்லாம் பண்ணுவோம், எல்லாம் செய்வோம், ஓகே, பிஸ்டல்லாம் மாற்றுவோம். அதெல்லாம் வந்து இப்போ உள்ள பயணங்கள்கிட்ட எதிர்பார்க்க முடியாத விஷயம். உங்களுக்கு ஒரு நல்ல பில்டிங் இருக்குது, ட்ரைனிங் சென்டர் இருக்குது. இதை வந்து I think Saravanan சொன்னார் என்கிட்ட, இதை வந்து நம்ம ட்ரைனிங் சென்டர் செய்ய போகிறோம், நாங்கள் ஜெயிச்சு வந்தோம்னா வாரம் வாரம் இங்கே வந்து பயணங்களை மலேசியாவிலேருந்து கூட்டு வந்து ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். பிளம்பிங்லேருந்து, எலக்ட்ரிக்கல்லேருந்து, ஏர்கான், வேறு என்ன சொன்னீங்க என்னது, you know both of them are sharing with me. So இதெல்லாம் வந்து வாரம் வாரம் கொண்டு வந்து பையனுங்களாம் எனக்கு தெரியும், பதினேழு பதினஞ்சு பதினாறு வயசு ஸ்கூல்லாம் விட்டு ஓடி பண்ணுவானுங்க, எல்லாத்தையும் கூட்டு வந்து ஆறு மாதம் ட்ரைனிங் கொடுத்தா போதும் சார், ஒரு நாளைக்கு முந்நூறு வழி சம்பாதிப்பானுங்க. இது வந்து அவர் சொன்னது.
இல்லை, நீங்கள் சொன்னது சரியான ஒரு விஷயம் தான் சார், சரியான ஒரு விஷயம். என்ன சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கிரேன் தொழில் நான் செய்கிறேன். கிரேன் தொழில் நான் செய்கிறப்பயே என்னோட நைன்ட்டி பர்சன்ட் கிரேன் ஆப்ரேட்டர்ஸ் வந்து மலாய்க்காரவங்க தான். மலாய்க்காரவங்க தான் நைன்ட்டி பர்சன்ட். ஏன் நம்ம தமிழவங்க இதை செய்ய மாட்றாங்க? ஒரு ஒரு மலாய்க்காரவங்களும் இன்றைக்கி வந்து நைன் தௌசண்ட் டென் தௌசண்ட் சம்பளம் எடுக்கிறாங்க நம்மக்கிட்ட. இதை இன்றைக்கி நம்ம இந்தியர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்க செஞ்சாங்கன்னு சொன்னாக்கா இதோட கூட சம்பளம் எடுக்கலாம். அந்த வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இன்றைக்கி பேவர் ஓட்டுறவங்க கூட வெளிநாட்டுக்காரவங்க தான் இன்றைக்கி ஓட்டுறாங்க நம்ம ஊரில். ஒரு வாட்டி நம்ம வேலைக்கு கூப்பிட்டோம், அவங்க கிட்ட போய் நம்ம கெஞ்சுறதா இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இந்த வாய்ப்பு நம்மளே கற்றுக் கொடுத்தோம்னு சொன்னாக்கா இன்னைக்கு அவங்களோட கூட நம்ம பையனுங்க வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது வெள்ளி முந்நூறு வெள்ளி சம்பாதிக்கலாம். அந்த வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது இந்த வருஷம் நல்லா ஜெயிச்சு வந்து எங்கள் கனவெல்லாம் நினைவு ஆக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சேர்த்து சார். அவங்கவுங்களுக்கு ஒரு தலைமைத்துவம் பாணி இருக்கும் சார். எங்களோட தலைமைத்துவத்தில் நாங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறோன்னா, முதல்ல இந்த புதுசாக வந்த குத்தகையாளர்களுக்கு எங்கள் ஆஃபீஸை முதல் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொன்ன மற்ற ட்ரைனிங் எல்லாமே வந்து அப்புறம் செய்யலாம், பிரச்சனை இல்லை. மொதல் ஒரு அடிப்படை அந்த ஆஃபீஸ் வேணும். ஒரு கொட்டேஷன் அடிக்கிறதுக்கு ஒரு ஆஃபீஸ் வேணும், ஒரு லெட்ரு அடிக்கிறதுக்கு ஒரு ஆஃபீஸ் வேணும். அந்த ஆஃபீஸு நம்மக்கிட்ட அவர் சொன்ன மாதிரி ரெண்டு கட்டடம், நாலு மாடி கட்டடம் இருக்குது, நல்ல ஆஃபீஸ் இருக்குது, எழுதி உட்கார நல்லா மேச நாற்காலி இருக்குது. அதை நல்லா பயன்படுத்திங்க முத வந்து. இல்லை உங்ககிட்ட ஏதாவது அனுபவசாலிகளோட கருத்து வேணுமா, இல்லை ஐடியா வேணுமா, எனி டைம் கால் பண்ணி கேளுங்க. இதை மொதல் உபயோகிச்சுக்கங்க நம்ம குத்தகையாளர் சங்கத்தில் வந்து. ஓகே, இதுக்காக நம்ம ஆஃபீஸில் வந்து செக்ரட்டரி இருக்காங்க, நம்ம ஆஃபீஸில் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஒரு கொட்டேஷன் அடிக்கணுமா, இல்லை ஒரு லெட்ரு செய்யணுமா, அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் நம்ம ஆஃபீஸில் இருக்காங்க, நம்மளோட ஸ்டாஃபும் இருக்காங்க. அவங்கள நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, என்ன உதவி வேணுமோ அந்த ஆஃபீஸில் கேட்டு உபயோகிச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு நான் கொடுத்த ப்ராமிஸ் எல்லாத்தையும் நிச்சயமாக நான் செய்வேன். உங்களுக்காக நீங்கள் என்னை நம்பி ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக என்ன நீங்கள் நான் சொன்னதை அந்த பன்னெண்டு மாதத்துக்குள்ளே நீங்களே கண்ணால் பார்ப்பீங்க. நிச்சயமாக சொன்னதை செஞ்சு காட்டுவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னை நம்பி வாக்கு போடுங்க, கண்டிப்பாக நான் செய்வேன். உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைப்படுது. வந்தா.
எங்கள் அணி வெற்றி பெற்று எங்கள் அணி வெற்றி பெற்று ப- பதவிக்கு வந்தால் நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ப்ரைவேட் செக்டர்லேருந்து இந்த செவன்ட்டி ப்ளஸ் பர்சன்டேஜ் உள்ள ப்ரைவேட் செக்டர் ஜாப்ஸை வந்து எப்படியாவது நம்ம வந்து ஒரு செக்ரிகேட் பண்ணி நம்ம மெம்பர்ஸ்க்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட சின்ன வேலையாவது நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணணும்னு அதுதான் நம்மளோட மெயின் இன்டென்ஷன். இந்த இன்டென்ஷன் வந்து நம்ம முன்னே இருந்திருக்கு. ஆனால் நம்மளோட வாய்ப்பு அதெல்லாம் வந்து அமையாதனால இந்த வாட்டி வந்து நம்ம தலைமைத்துவத்துக்கு வந்து இது வந்து ஒரு ஒரு இதாக செயலாக செஞ்சணும்னு சொல்லி எங்களோட குறிக்கோளாக இருக்கும்.
இந்த ரெண்டு இளைஞர்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் எங்கள் கூடயே வாங்க, தயவு செஞ்சு இவ்வளோ நாள் வந்துட்டீங்க, இன்னும் வாங்க, இந்த ரெண்டு வருஷம் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு வியாபாரம் தேடித்தரேன், கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப் தேடித்தரேன். ப்ரைவேட் செக்டரில் நாங்கள் மார்க்கெட்டிங் ஸ்டாஃபை போட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா ரெண்டு பேரும், நாங்கள் வந்து ரன்னரை வச்சு லாபிஸ்ட்டை வச்சியோ இல்லை ஸ்டாஃபை வச்சியோ போய் எங்கெங்கே வேலை தேடுறோம், எங்கெங்கே வேலை இருக்குது, அதை வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுறேன், அதை நீங்கள் டெண்டர் பண்ணி நீங்கள் கிடைக்கும். அதுதான் அதுதான் main. Provided you are qualified, you are professional, உங்களுக்கு வாய்ப்பு தருவாங்க. ஸோ இதை தான் அவங்களுடைய மெயின் மேனிஃபெஸ்டோவாக வைக்கிறாங்க எலெக்ஷனில். Okay, I'm sure nobody else is doing it. நீங்கள் ரெண்டு பேர் தான் சொல்கிறீங்க. ஏன்னா சந்தாவில் சேருங்க என்ன, ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு எழுநூறு பேர் ஆயிரம் பேர்லாம் இருந்தாங்க உங்களோட சங்கத்தில். இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாம் போய் இன்னைக்கு வந்து இரநூறு பேர் நினைக்கிறேன்.
இது வந்து திருப்பி ஆயிரம் பேர் ஆக்குற கடமை எல்லாமே உங்கள் க காலடியில் வந்து இறங்கிடுச்சு. நீங்கள் தான் வேலை தேடி கொடுக்க கொடுக்கத்தான் இதை வந்து ஒரு புது thought you all are bringing in. ஏன்னா யாருமே இந்த மாதிரி வேலை தேடி கொடுக்குறேன் என்னைய post bless me for two இயர்ஸ்னு சொன்னது கிடையாது. ஸோ இந்த ரெண்டு இந்த ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு வாய்ப்பு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் ரெண்டே ரெண்டு பேர் நிற்கிறதுனால பதவி பட்டம் அதெல்லாம் இல்லாத காரணத்தினாலையோ இல்லை பெரிய அங்கீகாரங்கள் பெரிய பதவி உள்ளவங்க அங்கீகாரம் கொடுக்காதனால இவங்க டைரெக்டாக உங்களை அப்ரோச் பண்ணுறாங்க. அதாவது மெம்பர்ஸை டைரெக்டாக அப்ரோச் பண்ணுறாங்க. எங்களுக்கு எத்தனையோ இருபது இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சிச்சு. இப்போ இந்த ரெண்டு வருஷத்தை எங்களுக்கு கொடுத்து பாருங்கள், நாங்கள் ஒரு மாறுதல் கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இந்த ஆறுதலை நீங்களும் கொடுப்பீங்க என்று நானும் எங்களுடைய சார்பில் நாங்களும் ஆதரவு கொடுக்குறோம். இவங்களை செய்த இந்த உத்தரவாதம் இது எல்லாத்தையும் இப்போ யூடியூப்லேயே இருக்கும், அழிஞ்சு போகாத விஷயம். ஏன்னா நீங்கள் ப்ராமிஸ் பண்ணிட்டீங்க. ஒரு குடும்பமோ ஒரு ஆர்கனைசேஷனோ ஒரு கட்சியோ ஒரு நாடோ அது சரிஞ்சு போதோ இல்லை தரம் குறவா ஆகுதுன்னா it is not because they never do the activity. I mean it's not because they wrongly done activity. It is because they never did any activity. They never worked out. They never evolved. So that is what I believe the situation is for the association today. Innovate பண்ணணும், புதுமையாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தவறாக செஞ்சால் கூட பரவாயில்ல, ஆனால் ஏதாவது செய்யி அப்படின்னு தான் எல்லா உறுப்பினரும் எதிர்பார்க்குறாங்க. எல்லா உறுப்பினரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, ஏதாவது செய்யுங்கப்பா, எங்களுக்கு இத்தனை லட்சம் வெள்ளி வச்சிருக்கோம், இத்தனை லட்சம் பில்டிங் வச்சிருக்கோம், இத்தனை மில்லியன் ப்ராப்பர்ட்டி இருக்கு, முன்னோர்கள் செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ we want something, ஏதாவது எங்களை பிரதிநிதித்து ஏதாவது எங்களுக்காக செய்ய. சும்மா இருக்கிறதோட அது it's something like money in the F D, it's useless because inflation will just kill. So அதை in a short nutshell, they are promising this, that what they are promising is, நாங்கள் வந்து ஒரு மாறுதலாக ஒரு முயற்சி எடுத்து இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு வாட்டியாவது ஒரு வேலையை தேடி தரோன்னு சொல்கிறாங்க. அது ஐயாயிரம் வெள்ளியாக இருந்தாலும் சரி, அஞ்சு மில்லியன் வேலையாக இருந்தாலும் சரி, the whole thing is we need to be a strong lobbyist group to look for job. அவ்வளோதான். எங்களுக்கு வேலையை கொடு, நாங்கள் பொழைச்சிக்கிறோம் அப்படின்னு அந்த இரநூறு உறுப்பினரும் அழுகுரல் கேட்குது. ஆனால் அதுக்காக இந்த பத்து வருடமாக சொல்கிறதுக்கு பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், இதை நாங்கள் தரையில் இறங்கி நாங்கள் சாதிச்சு காட்டுறோம். பிறகு அடுத்த த generations skills training, practical skills ட்ரைனிங்கை அவங்க கொடுக்குறேன்றாங்க யூத்ஸ்க்கு. ஸோ அது அது வந்து ஒரு இப்போது உள்ள நிலைமைக்கு ரொம்ப முக்கியம். Because the trainings are not ஒரு வாரம் போனால் அதிலலாம் சாதிச்சு ஒன்றும் கற்றுக்க முடியாது. இவங்கள்ட்ட அப்ரெண்டிஸ், இந்த இரநூறு கான்ட்ராக்டர்கிட்ட அப்ரெண்டிஸ் அனுப்பி அதுலேயே ட்ரைனிங் எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் டெக்னிக்கல்லாம் சொல்லி கொடுத்தா they will be earning.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.